அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குதில அஸ்ஹாபுல் உஹ்தூத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நம் துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் இபாதத்து செய்வதற்கு நசீபை தந்த ரப்புல் ஆலமீன் ரமலானுக்கு பின்பும் இதே போன்று இபாதத்து செய்வதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் தஆலா வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். இன்றோடு இருபத்தி ஒன்பதரை ஜுசுகள் நிறைவு செய்யப்பட்டு ஒரு நான்கு சூறாக்கள் அதிகப்படியாக ஓதப்பட்டுள்ளது. நிறையா விஷயங்கள் இன்று ஓதப்பட்டது. அல்லாஹ் தாலா மனிதர்களுடைய படைப்பு குறித்து மனிதர்களை சிந்திக்குமாறு கட்டளையிடுகின்ற வசனங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் அப்படின்ற சஹாபி, அந்த சஹாபிக்கு பார்வை இல்லை, கண் பார்வை தெரியாத சஹாபி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கறதுக்காக வேண்டி வரும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேற ஒரு வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஏதோ ஒன்று கேட்கறதுக்காக வேண்டி வந்து ரொம்ப நேரம் வாசல்லே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த சஹாபியை பார்க்க மாட்டாங்க, இங்கே வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. உடனே அந்த கண் தெரியாமல் வந்த அந்த சஹாபி என்ன செஞ்சிடறாங்கன்னா திரும்பி போயிடுறாங்க. போனதுமே அல்லாஹ் தாலா வசனத்தை இறக்கணும், அபசவத்தவல்லா, நபியே நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, புறக்கணிச்சிட்டீங்க. அஞ்சா ஆகுல் ஆமா, உங்கள்கிட்ட அந்த கண் தெரியாத நபர் வந்த பொழுது நீங்க புறக்கணிச்சிட்டீங்க. அம்மா எதிரிகள் அல்லாஹ் எசக்கா, அவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்ற மாதிரியான கண்டனங்களை தெரிவிக்கும் விதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கப்பட்ட வசனங்கள் எல்லாம் அபச அப்படின்ற அந்த சூறால இன்னைக்கு ஓதப்பட்டது. அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் ஓதப்பட்டது. மனிதர்களுடைய குணம் குறித்து அல்லாஹு தாலா சொல்லுவானா, அம்மா அல்லாஹு தாலா அக்ரமஹு நஅமா, மனிதர்களுக்கு நிறைய ரிசுக்கு எல்லாத்தையும் கொடுத்து மனிதனுக்கு அல்லாஹ் தாலா எல்லா வளங்களையும் கொடுக்கும் பொழுது மனிதன் சொல்லுவானா, அக்ரமன், அல்லாஹ் தாலா என்ன வந்து நல்லா கண்ணியமா வச்சிருக்கிறான். அம்மா இதா மபத்தலாஹு குதிரை அலைஹி ரிஸ்கா, அல்லாஹ் தாலா அந்த மனிதனுக்கு ரிசுக்கை பிடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா, இப்ப எப்போல ரப்பி அஹானன், மனுஷன் என்ன சொல்லுவானா, இல்ல என் ரப்பு வந்து என்னைய வந்து இழிவுபடுத்திட்டான் அப்படின்ற மாதிரி மனிதர்கள் சொல்லுவார்கள். கல்லா, ஆனா அப்படி கிடையாது. லா துக்ரிமுனல் யத்தீம், நீங்க யத்தீம்களை என்ன செய்ய மாட்டேன்றீங்க, கண்ணியப்படுத்த மாட்டேன்றீங்க, அவங்களுக்கு சங்கை செய்ய மாட்டேன்றீங்க. வலா தஹாலுன அலா துஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கிற விஷயத்துல நீங்க என்ன செய்ய மாட்டேன்றீங்க, ஆர்வமா இருக்க மாட்டேன்றீங்க. அதை பொறுத்து தான் உங்களுக்கான ரிசுக்கு நியமிக்கப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை அல்லாஹ் அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு ஓதப்பட்டது. நிறையா விஷயங்கள், ஏன்னா நீங்க நிறைய சூறாக்கள் ஓதுனதுனால நிறைய விஷயங்களை சொல்லலாம். அப்படி ஓதப்பட்ட சூறாக்கள்ல இன்னைக்கு ஒரு வரலாறு என்ன அப்படின்னு சொன்னா, சூரத்துல் புரூஜ், வசமாயி தாத்தில் புரூஜ் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு சூறா. அந்த சூறாவினுடைய ஆரம்ப வசனங்களை எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும். அதுல குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், நெருப்புக்காரர்கள் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அன்னாரி தாத்தில் வக்கூது, அந்த நெருப்பு குண்டம் எப்படிப்பட்ட நெருப்பு குண்டம்னு சொன்னா அது விறகுகளை போட்டு எரிக்கக்கூடிய நெருப்பு குண்டம். இதுவும் அலைஹா குஊத், அந்த நெருப்பு குண்டு நெருப்பு குண்டம் ஓரமா மக்கள் எல்லாம் ஒரு சில பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. வஹும் அலா மா யஃபஅலூன பில் முஃமினீன ஷுஹூத், முஃமின்களுக்கு வேதனை தருகின்ற பொழுது அப்படின்ற அந்த வசனங்கள்லாம் நிறைய வரும். இந்த வசனம் ஏன் அல்லாஹ் தஆலா இறங்குனா அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் கூட ஒரு சூனியக்காரனும் இருந்தான். அந்த சூனியக்காரனுக்கு கடைசி காலம் நெருங்கும் பொழுது அந்த சூனியக்கார அரசன்ட்ட சொன்னானா, இந்த மாதிரி என்னுடைய டைம் முடிய போகுது, நான் வந்து உலகத்தை விட்டு போக போறேன், அதனால ஒரு வாலிபனை உன்னுடைய ஊரிலிருந்து உன்னை ஆட்சிக்கப்பட்ட பகுதியில ஒரு வாலிபனை நீ தேர்ந்தெடுத்து கொடு, எனக்கு என்னென்ன சூனிய கலைகள் எல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் நான் அவனுக்கு சொல்லி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அந்த அரசன்ட்ட அந்த சூனியக்காரன் சொன்ன உடனே அந்த ஊரிலிருந்து ஒரு வாலிபன் தேர்ந்தெடுக்கப்படுகின்றான். அவனுடைய வேலை என்னன்னு சொன்னா, டெய்லி வரணும், வந்து இந்த சூனியக்காரன்ட்ட சூனியமெல்லாம் கத்துக்கிட்டு திரும்பி போகணும். அவன் வீட்டில இருந்து கிளம்பி வரும் பொழுது அந்த சூனியக்காரன்ட்ட போறதுக்கு முன்னாடி இடைப்பட்ட ஒரு கேப்பில் ஒரு நாள் என்ன செய்யறான்னா, ஒரு ஒரு நல்லடியார, ஒரு ராகி, ஒரு துறவி என்ன செய்யறான்னு சொன்னா அந்த மனுஷன் பார்க்கறான். அந்த துறவி அல்லாஹ் குறித்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய துறவி. இவன் பார்க்குறான், போற வழியில எல்லாம் கொஞ்ச நேரம் இங்க நிற்பான், இந்த துறவிட்ட என்னென்ன சொல்றாரோ எல்லாத்தையும் கேட்டுப்பான், அங்க போயிட்டு அந்த நபர்கிட்ட சூனியத்தை கத்துப்பான். இப்படிதான் இவனுடைய டெய்லி வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். போகும்போது இங்க கத்துக்கிறது, அங்கேயும் போய் சூனியம் கத்துக்கிறது.
இப்ப சில நேரங்கள்ல சூனியக்காரன்ட்ட தாமதமாகும், சில நேரங்கள்ல வீட்டுல தாமதமாகும். அப்போ அந்த துறவிட்டே கேட்பேன், நான் என்ன செய்யறது, இந்த மாதிரி இங்கே நின்று நான் எனக்கு இதையும் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா இங்கே நின்றுட்டு போனேன்னு சொன்னா அங்க சூனியக்காரன் ஏன் லேட்டா வந்தான்னு கேட்கறான். சூனியக்காரன்ட்டு லேட்டா போயிட்டு நான் வீட்டுக்கு லேட்டா போனா வீட்டுல ஏன் லேட்டா வந்தாங்கன்னு கேட்கறாங்க அப்படின்னு அந்த துறவிட்டே அந்த நான் வாலிபன் கேட்கும் பொழுது அந்த துறவி சொல்றாரு, நீ வந்து கொஞ்சம் ஒரு சில சாக்கு போக்குகளை சொல்லி சமாளித்துக்கொள், உன்னிடத்தில் நான் பெரிய மாற்றத்தை இந்த சமுதாயத்திற்கு உன்னிடத்தில் அல்லாஹ் கொடுப்பான் என எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி சொன்ன உடனே இவன் இன்னும் கொஞ்சம் ஆர்வம் வந்துருச்சு இந்த துறவி மேல. அதனால இன்னும் கொஞ்சம் ஆர்வம், நிறைய விஷயங்களை அந்த துறவிட்ட இருந்து கத்துக்கிறான் இந்த வாலிபர். இப்படி ஒரு நாள் போய்கிட்டு இருக்கும் பொழுது இடையில ஒரு சிங்கம் வழிமறிக்கின்றது இந்த வாலிபனை. அப்ப இந்த வாலிபனுக்கு குர்ஆன் கூறக்கூடிய வரலாறு இது. இந்த வாலிபனுக்கு யோசனை வருது, நாம ரெண்டு பேர்கிட்டையும் பாடம் படிக்கிறோம், சூனியக்காரன்ட்டையும் பாடம் படிக்கின்றோம், அல்லாஹ் குறித்து அந்த துறவிட்டையும் நாம பாடம் படிக்கிறோம், அதனால இரண்டு நபர்கள்ல யார் சிறந்தவர் என்பதை இதை இந்த சிங்கத்தை வைத்து சோதித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு சின்ன கல்லை எடுத்து, யா அல்லாஹ் உன்னிடத்தில் அந்த சூனியக்காரனை விட இந்த ராகி, இந்த துறவி உன் குறித்து எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த துறவி சிறந்தவனாக இருந்தா இந்த மிருகம் அழிந்து போகணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கல் எடுத்து எறிகிறான். எரிஞ்ச உடனே அந்த சிங்கம் வந்து மௌத்தாயிருது. உடனே இவனுக்கு தெரிஞ்சது, அப்ப சூனியக்காரனை விட இந்த துறவி அல்லாஹ் குறித்து சொல்லித்தரக்கூடிய இந்த துறவிக்கு தான் ஆற்றல், அல்லாஹ் குறித்து பேசுவதனால இவருக்கு நிறைய பவர் இருக்கு, இல்லை இவர் வந்து நல்ல விஷயங்களை சொல்லித்தரது கொஞ்சம் நிறைய உயர்ந்தவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட அதிகமா நிறைய விஷயங்களை கத்துக்கிறார். ஒரு கட்டத்துல எந்த அளவுக்குன்னு சொன்னா நோயாளிகளை குணப்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள் முதற்கொண்டு அல்லாஹு தாலா இந்த வாலிபனுக்கு கொடுக்கிறான். யாராச்சும் நோயின்னு சொன்னா இந்த வாலி வாலிபன்ட்ட வந்தா இவர் ஒரு சில விஷயங்களை ஓதி ஊதுனார்னா சரியாயிடும். அரசனுடைய அவையில ஒரு கண்ணு தெரியாத ஒரு குருடன் ஒரு அமைச்சர் இருக்கிறான். இந்த விஷயம்லாம் அமைச்சர் அரசனுக்கு தெரியாது, டெய்லி இந்த மாதிரி நடக்கிறது, ஊருக்குள்ள நடக்கிறது எல்லாம். அப்போ அமைச்சர், ஒரு கண்ணு தெரியாத அமைச்சர், அவர் என்ன செய்யறாருன்னா இந்த வாலிபன் குறித்து கேள்விப்படுகின்றார். அப்ப அந்த வாலிபன் வந்து நோயெல்லாம் குணமாக்கிடுறான், எல்லா ஆற்றலும் அவனுக்கு இருக்கு, நாம போய் ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபன்ட்ட போய் அவர் அந்த அமைச்சர் செய்யற இந்த மாதிரி எனக்கு கண்ணு தெரியாம ரொம்ப நாள் இருந்துச்சு, எங்கெங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டோம்னா ஒரு சில விஷயங்களை சொன்ன உடனே மறுபடியும் கண் பார்வை இவனுக்கு திரும்பி வந்துருச்சு. மறுபடியும் அமை அமைச்சர் வந்து அரசவைக்கு போகும் பொழுது எப்பவுமே தட்டு தடுமாறி அப்படியே தடவி தடவி வரக்கூடிய அமைச்சர் என்ன செய்யறாருன்னு சொன்னா இன்னைக்கு நல்லா அப்படியே கரெக்டான இடத்துல தட்டு தடமாறாம தடவாம வந்து உட்கார்ந்துடுறாரு. இதை பார்த்த உடனே அரசன் கேட்கிறான், நீ தான் எப்பவுமே கண்ணு தெரியாம வருவ, இன்னைக்கு எப்படி வந்து இப்படி டைரக்டா வந்து உட்கார்ற, கண் பார்வை உனக்கு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்ன உடனே அந்த அமைச்சர் சொல்றான், இந்த மாதிரி ஊர்ல ஒரு வாலிபன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்ன நோய் இருந்தாலும் அவர்கிட்ட போனா குணமாயிடுது, ஏதோ அல்லாஹ் பேரை சொல்லி அவர் ஏதோ ஓதி பார்க்கிறாரு அப்படின்ன உடனே அந்த அரசனுக்கு கோபம் வந்துருச்சு. அல்லாஹ்வா, நான் ஒருத்தன் தான் உலகத்துல இறைவனாக இருக்கின்றேன், அது எப்படி இன்னொரு இறைவன் அல்லாஹ் என்று சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபன் அழைக்கப்படுகின்றான். வாலிபன் அழைக்கப்பட்ட உடனே வாலிபன்ட்ட இந்த மாதிரி கேட்கப்படுது, உன்னை அங்க சூனியம் தானே கத்துக்கிறதுக்கு உன்னை தேர்ந்தெடுத்தா, நீ என்னடானா எனக்கு இணையாக இன்னொரு இறைவன் இருக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவையில இருக்கக்கூடிய ஒரு சில மக்களை அழைத்து என்ன செய்வானா, இந்த வாலிபனை கூட்டிட்டு போய் மலையிலிருந்து தள்ளி விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே பணியாட்கள் இந்த வாலிபனை அழைத்து கொண்டு மலைக்கு போவாங்க. மலைக்கு போனா அங்க ஒரு துவா செய்வார் இந்த வாலிபன். யா அல்லாஹ், நான் படித்ததும் அதே போன்று நீ இருப்பதும் உண்மையாக இருந்தால் இந்த மக்கள் என்ன செஞ்சிடணும்னு சொன்னா நீ இந்த மலையிலிருந்து நீ தள்ளி விடணும் அப்படின்னு நல்லாட துவா செஞ்ச உடனே இவர் போனவர் மட்டும் கரெக்டா சேஃபா பாதுகாப்பா திரும்பி வந்துருவாரு. யாரு கொல்லலாம்னு அழைச்சிட்டு போனாங்களோ எல்லாருமே மலையில இருந்து கீழே வந்துருவாங்க. அரசனுக்கு ஆச்சரியம். உடனே அரசர் இன்னொரு பத்து பேரை கூப்பிட்டு இவனை கூட்டிட்டு போய் நடுவு கடல்ல கொண்டு போய் தள்ளி விட்டு வந்துருங்க அப்படின்னு மாதிரி அரசர் சொன்ன உடனே அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னா பத்து பேர் கூட்டிட்டு போவாங்க. அங்கேயும் ஒரு ஆள் துவா, இவர் துவா செய்வார். இந்த மாதிரி ஆள்லாம் நீ உண்மையானதாக இருந்தால், உன்னை வணங்குவது, உன்னை பற்றி தெரிஞ்சிக்கின்ற விஷயங்கள் உண்மையாக இருந்தால் இவங்கள் எல்லாமே அழிஞ்சு போகணும் அப்படின்ன உடனே எல்லாருமே கப்பல்ல இருந்து அழிஞ்சிருவாங்க. இவர் மட்டும் தப்பிச்சு ஊருக்கு வந்துருவார். இப்ப அரசனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம இருக்கும். அப்ப இவர் ஒரு ஐடியாவை, இந்த வாலிபன் என்ன செய்வார்னு சொன்னா ஒரு ஐடியாவை கொடுப்பாரு. என்ன அப்படின்னு சொன்னா, மக்கள் எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டுங்க, எல்லாரையும் ஒண்ணு கூட்டணும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒரே இடத்துல ஒன்று கூட வேண்டும். ஒன்று கூடியதற்கு பின்னால் ஒரு சின்ன அம்பை எடுத்து அந்த அம்பை நீ பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம், இந்த அடிமையினுடைய இறைவனுடைய பெயரால் நான் எரிகின்றேன் அப்படின்ற மாதிரி அந்த அம்பை என் மேல எரிஞ்சிரு அப்படின்ற மாதிரி ஐடியாவை இந்த வாலிபனை கொடுத்தவுடன் அந்த அரசன் என்ன செய்யறான்னா, பெரிய ஒரு மைதானத்துல எல்லாரையும் ஒன்று கூட்டி இவனை கட்ட வாலிபரை கட்டி வைத்து அதே மாதிரி வாலிபர் சொன்ன மாதிரி பிஸ்மில்லாஹி ரப்பில் குலாம் அப்படின்ற அந்த அம்பை எடுத்து என்ன செய்யறான்னு சொன்னா அந்த வாலிபர் மேல எரிஞ்ச உடனே கரெக்டா நெத்தியில பட்டு, ஒரு சின்ன அம்பு தான், இப்ப நெத்தியில பட்டு என்ன செஞ்சிடறாருன்னு சொன்னா அந்த வாலிபர் மௌத்தாகி விடுகின்றார். இந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்த உடனே இவ்வளவு நாட்கள் அந்த மக்கள் அந்த அரசனை இறைவனாக ஏற்றிருந்தார்கள். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்த உடனே அந்த மக்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க, இப்போ வாலிபன் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இறைவனை நாங்கள், அந்த அல்லாஹுவை நாங்களும் இறைவனாக ஏற்றுக்கிறோம், உன்னை எங்களால் இறைவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ன உடனே என்ன செய்யறான்னு சொன்னா இந்த அரசன் ஒரு பெரிய நெருப்பு குண்டத்தை தயார் செய்கின்றான். தயார் செய்து இந்த வாலிபனோட தொடர்புடைய அந்த அமைச்சர் கண் பார்வை பெற்றாராலே அவரை கொண்டு போய் அந்த நெருப்பு குண்டத்துல போடுறது. அதே மாதிரி இந்த வாலிபனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த அந்த துறவி அவரையும் கொண்டு வந்து நெருப்பு குண்டத்துல போட்ட உடனே, இப்போயாவது பாருங்க அது செத்து போயிட்டாங்க, இப்பயாவது நீங்களும் என்னை கடவுளாக ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்களுக்கும் இதே கதிதான். உடனே கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் அல்லாஹுவை இறைவன் என்று தங்களுடைய உயிரை அந்த நெருப்பு குண்டத்தில் மாய்த்து கொண்டார்கள். எல்லாத்தையும் தூக்கி நெருப்பு குண்டத்துல போட்டாங்க.
நெருப்பு குண்டத்துல அந்த அந்த வசனம்லாம் இன்னைக்கு ஓதப்படுது. குத்தில் அஸ்ஹாபுல் உஹ்தூத், நெருப்பு குண்ட மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அன்னாரி தாத்தில் வகூது, விறகுகளை போட்டு நெருப்பு குண்டத்தை மூட்டி அந்த மக்கள் எல்லாத்தையும் கொலை செஞ்சிட்டான். வஹும் அலா மா யஃஅலூன பில் முஃமினீன ஷுஹூத். அந்த அரசன் என்ன செய்யறான்னு சொன்னா, நெருப்பு குண்டத்தினுடைய ஓரத்துல இவனுடைய படைகளோடு நின்று அந்த முஃமின்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை இவன் பார்த்து கொண்டிருந்தான். திடீரென்று அந்த நெருப்பு குண்டம் அப்படியே பொங்கி மேலே வந்து இந்த அரசன் அரசனை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எல்லா காபிர்களையும் அழித்து அந்த நெருப்பு மீண்டும் திரும்பி சென்றதாக வரலாறு உண்டு. அந்த விஷயங்களும் இன்னைக்கு வசமாயிதாத்தில் புரூஜ் அப்படின்ற சூறால இன்னைக்கு ஓதப்பட்டது. இவ்வளவு வரலாற்று சம்பவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு நாம் எடுக்கின்ற ஒரு பாடம் என்னன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கையில எப்பவுமே ஒரு நோட்டு இருக்குமா. உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்வாங்களாம், என்னென்ன செய்யறாங்க அப்படின்றத அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா இதாக்கான யௌமுல் ஜும்மா, ஜும்மாவுடைய நாள் வந்துச்சுன்னு சொன்னா அந்த நோட்டை எடுத்து பார்ப்பாங்களா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்போ இதாக்கான ஃபிஹி மாசியத்துன், அந்த நோட்டுல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏதாச்சும் பாவம் செஞ்சிருந்தா, தவறு செஞ்சிருந்தா அந்த நோட்டை நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு என்ன செய்வாங்களா, ஒரு ஒரு தவறு கிடைத்தால் கிட்டத்தட்ட ஏழு எட்டு கசையடிகள் என்ன செய்வாங்களா, தங்களை தாங்களே அடித்துக் கொள்வார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா ஜும்மாவுடைய நாள்ல. கிதாபுகள் எழுதுறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற பொழுது இந்த அடித்ததனுடைய இந்த தடம் காண ஆசுவது கருப்பு நிறமாக அவர்களுடைய விலா எலும்பிலும் அவர்களுடைய முதுகுகளிலும் இந்த அடித்தலுடைய தடங்கள் அப்படி இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை குளிப்பாட்டும் போது அந்த சம்பவங்கள்ல எழுதுறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரொம்ப அல்லாஹ்வினுடைய வசனங்களை கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குர்ஆன் வசனம், குறிப்பாக நரகம் குறித்து எங்காவது குர்ஆனினுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் ஃபஹர்ர மகிழ்ச்சி, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. எடுத்துட்டு வந்து மற்ற சஹாபாக்கள் கொண்டு போய் வீட்டுல போடுவாங்களாம். இப்ப இந்த உமர் ரலியல்லாஹு தஆலா வீட்டுல இருக்கும் பொழுது சஹாபிகள் வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை நலம் விசாரிக்கின்றவர் நலம் விசாரிக்க வருகின்ற பொழுது ஃபகான ஃபி ஐனிஹி ஹத்தானி, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய இரு கண்களுக்கு கீழே இரு கோடுகள் போட்டது போன்று இருக்கும். என்ன காரணம் சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த அளவிற்கு அல்லாஹ்வினுடைய பயத்தால் அழக்கூடியவர்களாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். அப்படியே கோடு போட்ட மாதிரி இருக்குமா கண்ணுல. கிட்டத்தட்ட பல நாட்களா உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை கேட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தவர்கள் பல நாட்களாக அப்படியே மயக்க நிலையிலேயே இருந்தார்கள் என்பதாக வரலாறுகளில் எழுதப்படுகின்றது. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு பாதையில உமர் போனாங்க அப்படின்னு சொன்னா அந்த பாதையில ஷைத்தான் போக மாட்டான். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இறைவனுடைய அச்சத்தால் அழுது அழுது தங்களுடைய கண்ணுக்கு கீழே கோடு போடும் அளவிற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால், நாம் நம்முடைய இறைவனுடைய அச்சத்தினால் என்றைக்காவது கண்ணீர் சிந்திருக்கின்றோமா?
என்னைக்காச்சும் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய அச்சத்தை, அல்லாஹ்வுடைய அதாபை நினைச்சு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதப்படுது, அல்லாஹ்வினுடைய அந்த வேதனைகள் குறித்து எத்தனையோ விஷயங்களை நாம கேட்கிறோம். என்னைக்காச்சும் அல்லாஹ்வினுடைய அந்த அச்சத்தான் ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் நம்ம நினைக்கிறோம், அல்லாஹ்வினுடைய அச்சத்தினால பெரிய உட்கார்ந்து சஹாபாக்கள் மாதிரி கோடு போடுற அளவுக்கு நம்முடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வரவில்லை என்றாலும் குறைந்த அளவு ஒரு துளியாவது இறைவனுடைய அச்சத்தால் நம் கண்ணிலிருந்து கண்ணீர் வடிந்திருக்கின்றதா? கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு தஆலா அப்படின்ற சஹாபி அவங்க ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, என்னன்னா நான் அபக்கி மின் ஹஷியத்துல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அத்த அச்சத்தால் நான் அழுவது. அப்படி அழுகின்ற பொழுது ஹத்தா யசீர துமு ஐனி, என்னுடைய கண்ணிலிருந்து ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் பூமியில் சிந்துவது என்பது என்னுடைய எடைக்கு பகரமாக நான் தங்கத்தை சதகா செய்தால் எந்த அளவிற்கு எனக்கு நன்மை கிடைக்குமோ, எந்த அளவிற்கு அல்லாஹு தாலாவிடத்தில் அந்தஸ்து கிடைக்குமோ, அதைவிட சிறந்த விஷயம் அல்லாஹு தாலாவினுடைய அச்சத்தால் ஒரு சொட்டு கண்ணீரை நான் பூமியில் சிந்த விடுவது அப்படின்னாங்க சஹாபாக்கள் கஅபு இப்னு அஹ்பார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹ்வினுடைய அச்சத்தினால ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் நம்முடைய கண்ணிலிருந்து பூமியில் விழுந்தது என்று சொன்னால் அந்த உடலை லம் தமசகுன்னார், ஒரு பொழுதும் நரகம் தீண்டாது அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளைக்கு மறுமையில ஒரு அடியான் அல்லாஹ் தஆலாவுடைய முன்னிலையில் வந்து நிறுத்தப்படுவான். அந்த அடியானுடைய அந்த ஏட்டுல பார்க்கும் பொழுது நிறைய பாவங்களா இருக்கும். அப்ப அந்த அடியான் சொல்லுவானா, யா அல்லாஹ் இதெல்லாம் நான் செய்யவே இல்லையே அப்படிங்கும் பொழுது அப்ப சாட்சியை கொண்டு வர அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது சரி சாட்சியை கொண்டு வான உடனே அவருடைய காது பேசும், அவர் எதை எதையெல்லாம் கேட்டார் அப்படின்னு சொல்லி, அவருடைய நாவுகள் பேசும், எந்த விஷயங்கள் எல்லாம் பேசினார், அவருடைய கை பேசும், கால் பேசும், அவருடைய எல்லா உறுப்புகளும் அவருக்கு எதிராக சாட்சி சொல்லும். அவருடைய அந்தரங்க உறுப்பு முதற்கொண்டு அவருக்கு எதிராக சாட்சி சொல்லும். உடனே இவர் நரகவாசி முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் நரகத்திற்கு அல்லாஹ் தஆலா இந்த மனிதனை இழுத்து செல்ல சொல்லுவான். அப்படி போகும் பொழுது அப்ப அவருடைய ஃபை அன் ஐனி யம் யும்னா, அவருடைய வலது கண்ணில் இருந்து ஒரே ஒரு முடி அல்லாட்ட கேட்கும்போது, யா அல்லாஹ் நான் உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபை இதை யஸ்தஅதன லில் கலாமி, அல்லாஹ் தஆலாட்ட யா அல்லாஹ் நான் உன்கிட்ட ஒரு வார்த்தை மட்டும் நான் பேசணும் அப்படின்ன மாதிரி வலது புறத்துல இருக்கக்கூடிய கண் கண் இமையினுடைய ஒரே ஒரு முடி அல்லாட்ட கேட்கும். அப்போ அல்லாஹ் தஆலா பாதி அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுப்பான். அப்போ அந்த கண்ணு சொல்லும், அந்த முடி சொல்லுமா, யா அல்லாஹ் அலஸ்த குல்த, நீ உலகத்துல இருக்கும் நீ சொல்லியிருக்க தானே இறைவா, ஐயுமா அபதின், ஒரு அடியான் அகரக ஷஅரக வாஹிதத்தம் மின் அஜ்ஃபானி பிதுமுஇன், தன்னுடைய கண் இமையில் இருக்கக்கூடிய ஒரு முடியை ஒரு அடியான் அவனுடைய என்னுடைய அச்சத்தினால் அவனுடைய கண்ணீரை கொண்டு ஒரு ஒரு முடியை அவன் மூழ்கடிக்கின்றான் என்றால், அத கண்ணீர் வரும்போது ஒரு முடி நனைகிறது என்று சொன்னால், இல்லா அஞ்சை துகுமினார், நீ அந்த அடியானை உன்னுடைய நரக நெருப்பிலிருந்து நீ பாதுகாப்பா என்று நீ வாக்கு கொடுத்திருக்கல்ல இறைவா அப்படின்னு. ஆமா, நான் வாக்கு கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய அடியான் அவனுடைய என்னுடைய அச்சத்தின் காரணமாக அவனுடைய கண் இமையில் இருக்கக்கூடிய ஒரு முடி, அந்த முடியை அவன் கண்ணீரால் நனைத்தான் என்று சொன்னால் அவனை நான் நரகத்திலிருந்து காப்பாற்றுவேன் என்று நான் வாக்கு கொடுத்திருக்கின்றேன் அப்படின்னு உடனே, ஆமா இறைவா, இவன் உலகத்தில் வாழுகின்ற பொழுது நிறைய பாவங்கள் செய்திருக்கின்றான். ஆனால் ஒரு தடவை இவன் பாவம் செய்ததற்கு பின்னால் ஒரே ஒரு தடவை என்னை, அந்த முடி சொல்லுமா, என்னை இவன் உன்னுடைய அச்சத்தினால் என்னை நனைத்திருக்கின்றான் இறைவா, அதனால நீ வாக்கு கொடுத்தது போன்று இவனை நரக நெருப்பிலிருந்து நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அந்த முடி அல்லாஹு தாலாவிடத்தில் சொன்ன உடனே அல்லாஹு தாலா உடனே இந்த மனுஷனை பார்த்து நீ சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொன்ன உடனே மலக்குமார்கள் எல்லாரும் சத்தம் போடுவாங்களா, இன்ன ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார், ஃபகத் அஞ்சா மினன் நாரி, அவன் நரக நெருப்பிலிருந்து ஈடேற்றம் பெற்று விட்டான், தன்னுடைய கண்ணினுடைய இமையை ஒரு முடியை அவன் கண்ணீரால் நனைத்ததனால் இந்த அடியான் வெற்றி பெற்று விட்டான் என்று மலக்குமார்கள் எல்லா படைப்பினங்களுக்கும் கேட்குமாறு அறிவிப்பு செய்வார்களாம். பாருங்க, நம்ம அல்லாஹ்வுடைய அச்சத்துல தனிமையில் அழணும். கூட்டமா உட்கார்ந்து அழுறதை விட தனிமையில் ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன், ஒரு அடியான் அல்லாஹ் தாலாவை தனிமையில் நினைத்து அவன் கண்ணீர் சிந்துகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா அந்த மனிதனுக்கு அரசுடைய நிழலில் அல்லாஹ் தாலா நிழல் நிழலே இல்லாத நேரத்தில் அல்லாஹ் தாலா நிழல் கொடுப்பான். நாளைக்கு மறுமையில ஜஹீம் அப்படின்ற நரகத்திலிருந்து ஒரு நெருப்பு சுவாலை கிளம்பும். மிஸ்லல் ஜபல், அது மலை மாறி நெருப்பு என்ன செய்யுமா, அப்படியே ஜஹீம்ன்ற நகரத்திலிருந்து கிளம்பும். அது என்ன செய்யும்னா கசத்து உம்மத்தை முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்தை சமுதாயத்தை நோக்கி அந்த நெருப்பு என்ன செய்யும்னா கிளம்பி அப்படியே வந்துகிட்டே இருக்கும் அழிப்பதற்காக வேண்டி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை செஞ்சு பார்ப்பாங்க. செஞ்சா கசதலா லா யஜுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நெருப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடும். அப்படியே நெருப்பு நம் சமுதாயத்தை நெருங்க நெருங்க நெருங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா ஜிப்ரீல் ஜிப்ரீல் ஜிப்ரீலே ஜிப்ரீலேன்னு அழைப்பாங்களாம். இல்ஹயத்தி ஜிப்ரீலே எங்க இருக்கீங்க, வாங்க வாங்க வாங்கன்னு அழைக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறிய குவளையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு தண்ணியை கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்து, யா ரசூலல்லாஹ் ரஷிஹி அலைஹா, இந்த இந்த குவளையில இந்த கிளாஸ்ல இருக்க தண்ணியை நீங்க அந்த நரக நெருப்பு மேல தெளிங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே ஃபரஷ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்களா, அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய தண்ணியை அப்படியே என்ன செய்வாங்களா, அந்த வரக்கூடிய நெருப்பு மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிப்பாங்க. தெளித்தால் அப்படியே அந்த நெருப்பு அணைந்து அப்படியே மீண்டும் ஜஹீமை நோக்கி திரும்பிவிடும். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிளாஸை பார்த்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களை பார்த்து கேட்பாங்க, ஜிப்ரீலே நான் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தேன், என்னால் இந்த நெருப்பை கட்டுக்கோடு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. ஆனால் சிறிய குவளை அளவில் இருக்கக்கூடிய தண்ணீரை ஃபுல்லா கூட ஊத்தல, லைட்டா தான் தெளிச்சேன். தெளித்த உடனே இந்த நரகம் மீண்டும் அதை நோக்கி ஜஹீமை நோக்கி திரும்புவதற்கான காரணம் அப்படி என்ன இருந்தது இந்த குவளையில் அப்படின்னு கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ் ஹாதா துமூஉ உயூனி மின் உம்மத்தி யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தினர்கள் அவர்கள் உலகத்தில் வாழுகின்ற பொழுது தங்களுடைய வாழ்க்கையில் அழுத அந்த கண்ணீர் தான் யா ரசூலல்லாஹ், இது இனி எஹ்தாஜ, இது உங்களுக்கு தேவைப்படும் என்பதற்காக வேண்டி நான் உங்களுடைய உம்மத்தினுடைய கண்ணிலிருந்து சிந்திய கண்ணீரை நான் சேகரித்து வைத்தேன் யா ரசூலல்லாஹ் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள் என்றால், அல்லாஹ் தஆலாவினுடைய அச்சத்தினால் ஒரு சிந்தக்கூடிய ஒரு துளி கண்ணீர் மிகப்பெரிய நெருப்பினுடைய அந்த அதாபிலிருந்து காக்கக்கூடியதாக, நெருப்பை அணைக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா அடியானுடைய கண்ணீருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட உலகத்துல நூறு வருஷம் அழுதாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எந்திக்கவே இல்லை. சஜிதால விழுந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நூறு வருஷம் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய கண்ணீர்ல இருந்து தான் சரந்தீப் அப்படின்ற ஒரு நதி வந்து உருவாச்சு. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கும் பொழுது இந்தியாவும் இலங்கையும் ஒன்றா ஒன்றா இருந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்போ இந்தியாவில் இறங்குனாங்க. இறங்குன ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட சஜிதால விழுவுறாங்க நூறு வருஷம். நூறு வருஷம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சஜிதால விழுந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவர்களுடைய அழுகையிலிருந்து உருவானது தான் சரந்தீப் அப்படின்ற நதி. நான் கிதாபுகளை எழுதுறாங்க. கரண்ஃபுலா நாம யூஸ் பண்றோமா இல்லையா அந்த கிராம்பு, அதுவும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கண்ணீரின் மூலமாக முளைத்த ஒரு தானியம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. அல்லாஹ் தாலா சுவைமிக்க தானியங்களை அந்த நதி ஓடுற இடங்கள் அல்லாஹ் தாலா முளைவிக்க செய்தான். அதுல ஒண்ணுதான் கரண்ஃபுலா. நாம யூஸ் பண்ற அந்த கிராம்பு என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணீரிலிருந்து உருவானது. அப்ப இந்த நதி அல்லாஹ் தாலா ஓட வைக்கிறான். ஓடின உடனே யஷ்ரிபு மின்ஹு துயூர், பறவைகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த நதி வரும் பொழுது அந்த நதியிலிருந்து பறவைகள் அந்த தண்ணீரை குடிக்குது. குடிச்ச உடனே அந்த பறவைகள் சொன்னுச்சான், லம் நஷ்ரிபு ஷுர்பன் ஆலமு மின்ஹா, இவ்வளவு இனிப்பான மதுரமான இவ்வளவு சுவைமிக்க மகத்துவமான தண்ணீரை இதுவரைக்கும் எங்களுடைய வாழ்நாட்கள்ல நாங்க குடிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பறவைகள் சொல்லும் போது அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், சரி நாம பாவம் செஞ்சிட்டோம், நாம அழுவுறோம், இந்த பறவைகள் எல்லாம் நம்மளை வந்து இப்ப இஸ்ஹரூன, அவங்க வந்து நம்மளை வந்து கிண்டல் செய்யுது, ஏ நம்ம அழுகுறதை பார்த்து பறவைகள்லாம் கிண்டல் செய்யுது அப்படின்ற மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா வருத்தப்பட்டு சொன்னாங்களா. அப்ப என்ன அவங்க இஸ்ஹரூன மின்னி, நான் பாவத்துல அழுது வர்றதை ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பறவைகள் சொல்லுது அப்படின்ற மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அழைத்தானான், யா ஆதம், ஆதமே, லம் அஹ்லுக்கு ஷராபன், உலகத்தில் நான் ஒரு நீரை படைத்ததில்லை, அலத்து சுவைமிக்க நீர், ஆலமு மிக கண்ணியமான நீரை உலகத்தில் நான் படைத்ததில்லை, மின் மாஇ ஐனில் உசாத், பாவியினுடைய கண்ணிலிருந்து சுந்தக்கூடிய அந்த கண்ணீர் இருக்கிறதல்லவா, அதைவிட சிறந்த அல்லது அதைவிட சுவைமிக்க ஒரு பானத்தை இதுவரை நான் உலகத்தில் படைத்ததில்லை என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான் என்றால், நாம் நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் செய்கின்ற பொழுது இந்த பாவத்தை நினைத்து நம்முடைய கண்களிலிருந்து எத்தனை சொட்டு கண்ணீர் தனிமையில் நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற பொழுது நம்முடைய கண்ணிலிருந்து வருகின்றது, வந்திருக்கின்றது என்பதை பரிசோதனை பார் செய்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இன்றைய வசனங்களின் மூலமாக நாம் தருகின்ற பாடங்களாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.